அவங்க என்ன பண்ணாங்க? கடவுளை வச்சு தானே பண்றாங்க, கடவுளை தட்டு அங்கே தட்டிட்டாங்க. இப்போ கடவுளை தட்டியாச்சு. அப்புறம் இந்த உலகத்துக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும், இது எப்படி உருவாச்சு அதெல்லாம் பேசணும். ஏதோ ஒன்று ஒன்று கிடக்க ஒன்று உளர வேண்டியதாக போகுது. என்ன, ஒரு பக்கம் மூட நம்பிக்கை ஒழிக்க போகிறோம் அப்படின்ட்டு போய் இந்த கட்டுப்பாடுகள், மூடத்தனமான கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடாது, தேவையில்லாத கட்டுப்பாடுகள் வந்து மதம் வந்து விதிக்குதுன்னு சொல்லி கட்டுப்பாடுகள் அற்ற ஒரு வாழ்க்கையை அறிமுகப்படுத்தி அது இன்னும் நாசக்கேடு அதிகப்படுத்தி ஒன்றும் புரியல. அப்போ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு நம்மளும் எடுத்துக்கங்க, தொழுகை அதாவது இபாதத் ஆன்மீக விஷயத்தில் ஒரு ஸ்டாண்டர்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில சமயம் திராவிட ஆதரவு நம்மளால எல்லாரும் சேர்ந்து இப்போ இன்னி இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிருக்கோம், பெரியார் மண் இது, இது பெரியார் மண். எல்லா ஃபேஸ்புக்கில் பதிவுகள்லாம் யார் போடுறா? முஸ்லீம்கள் போடுறாங்க. சரிப்பா நீ பெரியார் சப்போர்ட்டரா? இல்லை இல்லைங்க. அப்புறம் ஏன் பெரியாரை பற்றி நீ பேசுகிற? உனக்கும் பெரியாருக்கு என்ன சம்பந்தம்? இல்லைங்க, இப்போதைக்கு கொஞ்சம் தேவைப்படுறாரு, கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் நாங்கள் கொடுத்துருவோம். இந்த ஒரு சப்ஜெக்டில் பெரியார் தேவைப்படுறாரு. எதுக்கு? பிஜேபி வந்துடக்கூடாது, வந்துச்சுன்னா நம்மளை என்ன பண்ணுவோம், புல்டோசர் ஏற்றுவோம் என்ன. அதனால வந்து என்ன, அது துனியா நாசம், துனியாவில் ஸ்கிராட்ச் வந்துடக்கூடாது, அதுக்காக பெரியார் இப்போ தேவைப்படுறாரு, அவர் யூஸ் பண்ணுவோம். சில சமயம் என்ன பண்ணுவோம், மொழி பற்று பேசுவோம், சீமான் கூட நின்றுவோம். யாராவது ஒருத்தர் வந்து ரஜினி இந்த மாதிரி கட்சி தொடங்கினா என்ன பண்ணுவோம், அப்போ இது தமிழ் மண் அப்படிம்போம். அப்புறம் என்ன பண்ணுவோம், யாரோ ஹிந்தி தெரியாது போடா அப்படிம்போம். கவர்னர் தேவையா, ஆட்டுக்கு தாடி தேவையாம்போம். சரி நீங்கள் திமுகங்களா ஜி பாய் அப்படின்னா இல்லை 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 அதுலேயும் அதாவது அது சொல்ல மாட்டோம். சில சமயம் என்ன பண்ணுவோம், வந்தேரிகள்மா பாய் நீங்களும் வந்தேரி தானே பாய் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவோம், பாய் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிம்போம். அப்போ என்ன பண்ணுவோம், சரி யாரும் ஊரே யாவரும் கேளீர், ஆனால் இங்கே சேட்டானுங்களா வந்து இங்கே நிறைய பேர் கடை வச்சாங்க பாய், உங்கள் ஸ்டாண்ட் என்ன பாய், அதை ஒரு ஸ்டாண்டில் நில்லுங்க பாய். டக்குன்னு கருப்பு கொடி, அதுக்கப்புறம் சிகப்பு கொடி, அப்புறம் பிளாக் ரெட்டு, அப்புறம் பிளாக் ரெட்டு ஒயிட்டு, அப்புறம் வந்து மூ மூவர்ண கொடி, திடீர்னு காவி கொடி. சில சமயம் காவி கொடியெல்லாம் தேவைப்படும், புரியுதா? சுப்பிரமணிய சாமியே கூட காட்டுங்க பாருங்க, இவர் சொல்றாரு பாருங்க. அப்போ சுப்பிரமணிய சாமி சப்போர்ட்டரா நீங்க? இல்ல அதுவும் இல்லைங்க. அப்போ எதுலுமே ஒரு கிளாரிட்டி அதான் எல்லாம் சொல்றான். டே இந்த ஒழுங்கா ரசூலா ஃபாலோ பண்ணி குரானை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு கிளியர் பிக்சர் எடுத்துட்டு உங்களை ஒரு கொள்கை, உங்களை ஒருத்தன் மதிப்பான். நம்மளை யாருமே நீங்க மதிக்கிறது இல்லை. ஏன்? இதுதான் காரணம். நம்ம யாரு நமக்கே தெரியாது என்ன. அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு பாடம் வேற நடத்துறது, நாங்கள் தான் உலகத்துடைய டீச்சர்ஸ், நாங்கள் கற்றுக் கொடுப்போம் உங்களுக்கு என்ன அப்படின்ட்டு. மொத்தத்தில் இந்த பதினாறு வகையான அரசியல் கொள்கைகள் இருக்கு இன்னைக்கு உலகத்தில். Republic, democracy, monarchy, anarchy, communism, fascism, theocracy, dictatorship, இப்படி வச்சிருக்க. இந்த கூகுளில் அடிச்சு பாரு, பதினாறும் காட்டும், எந்தெந்த பகுதியில் எது எது இருந்துச்சுங்கிறதும் காட்டும். அப்போ இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு போர்ஷன் நீதி இருக்கும். டிக்டேட்டர்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஹக்கு இருக்கும். மன்னராட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சரியாக இருக்கும். கம்யூனிசத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோஷம் வந்து கரெக்டாக இருக்கும். கேபிட்டலிசமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்குமெண்ட் கரெக்டாக இருக்கும். ஆனால் கன்க்ளூடாக எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியான ஸ்டாண்ட் எதுங்கிறது மனிதர்களால் தீர்மானிக்கவே முடியாது. இப்போ இந்த பேட் கேர்ள் அந்த படத்தை வந்து விமர்சனம் பண்ணுறவங்க கூட பொண்ணு இப்படி தான் இருக்கணும்னு சொல்லதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லைங்கிறாங்க. புரியுதுங்களா? அல்லாஹ் மட்டும்தான் தெளிவாக சொல்ல முடியும், பெண் இப்படி தான் இருக்கணும், ஆண் இப்படி தான் இருக்கணும், சமூகம் இப்படி தான் இருக்கணும். அல்லாஹ் மட்டும்தான் தெளிவாக சொல்ல முடியும். அவங்களுக்கு டவுட்டே கிடையாது. சஹாபாக்களுக்கு இதான் கரெக்ட், இதான் இது தப்பு, இது கரெக்ட், அவ்வளோதான். போடுற எல்லா யூடியூபரும் பாருங்க, நான் அவங்க எல்லாரும் இன்னைக்கு பயப்படுறது என்ன தெரியுங்களா? குட் ஆர் பேடுன்னு நாங்கள் சொல்ல முடியாது, குட் ஆர் பேடு நாங்கள் டிசைட் பண்ண முடியாது. உங்கள் உணவு, அதாவது பீஃப் நல்லதா கெட்டதான்னு தெரியாது, ஆனால் ஆனால் ஒருத்தருடைய சுதந்திரத்தை பறிக்கக்கூடாது அப்படிமா. சுதந்திரம்னா என்ன? அதுக்கு இது வரைக்கும் யாருக்கும் வேற வரைவிலக்குன்னு தெரியாது. ஃபுல் சுதந்திரம்பாங்க. திடீர்னு ஏதோ ஒரு ஆன்மீக ரீதியாக ஏதோ ஒரு விமர்சனம் வந்துச்சுன்னா சுதந்திரம்ங்கிற பேரில் அவுத்து விட்டாங்க, இவங்க பாருங்க மக்களால் மதிக்கப்படுற இவரை திட்டுறாங்க அவரை திட்டுறாங்கம்பாங்க. திடீர்னு சரி யாரை பற்றியும் பேசக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? ஏன் பேசுறதுக்கு உரிமை இல்லையா? அதே அப்போ எல்லா இதுலேயுமே ஒரு நீதி, ஒரு பேலன்ஸு. அப்போ குழப்பமே இல்லாமல் தூங்கலாம், குழப்பமே இல்லாமல் எந்திரிக்கலாம். இதுதான் சவா உசாபில். இதில் கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம். குழப்பமே இல்லாமல் தூங்கலாம், குழப்பமே இல்லாமல் எந்திரிக்கலாம். அதுதான் அல்லாஹ் ரசூலா சொல்கிறாங்க, ஒரு காலம் வரும், தூங்கும்போது முஸ்லீமாக இருப்பான், எந்திரிக்கும் போது காஃபிராக இருப்பான். தூங்கும்போது காஃபிராக இருப்பான், என்ன எந்திரிக்கும் போது முஸ்லீமாக இருப்பான். ரொட்டேஷன் பாலிசியில் இவங்களுடைய அந்த ஸ்டாண்ட் வந்து மாறிட்டே இருக்கும். ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்டாண்டு இருக்க மாட்டேன். இன்னைக்கு நம்ம கதி அதான். அப்போ பெரியாருடைய ஒரு கொள்கை வேணால் முஸ்லீம்களுக்கு ஃபிட் ஆகுது. என்ன அப்படின்னா என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. புரியுதுங்களா? ஹக்குனா மட்டாட்டா, இந்த உயர்ந்த தத்துவம் இருக்கு பாருங்க. இது வந்து உலகத்தினுடைய இன்னைக்கு ஒற்றை கொள்கை இது. அது பெருமையாக அவர் சொல்றாரு. இதே வார்த்தை கொண்டு கி வீரமணி அவர் பெரியார் வந்து எழுதுறாரு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்போ என்ன அர்த்தம்? துனியாவில் என்ஜாய்மெண்ட் பண்ணுவோம் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, சொர்க்கத்துலேயும் போய் என்ஜாய் பண்ணுவோம் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, கபர்லையும் போய் என்ஜாய் பண்ணுவோம் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்படின்னா அழகான தத்துவம். அப்போ இது ரெஸ்பான்சிபிலிட்டி திணிக்குது நம்ம மேலே. நபிக்கு கம்பல்சரி நீ உதவி செஞ்சாகணும், நபிக்கு கம்பல்சரி எனக்கு நீ கம்பல்சரி கடன் கொடுத்தாகணும். அதனால் பார்த்தீங்கன்னா ஹாக்கிமியத்து, இந்த தக்பீர ரப்பு, இக்காமத்து தீன், இது புரியாதவங்க பார்த்தீங்கன்னா தடுமாற்றத்திலே இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா தாலிபான் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, திடீர்னு அதே தாலிபானை சப்போர்ட் பண்ணுவாங்க, திடீர்னு வந்து ஹமாஸ் சரியில்லைம்பாங்க, திடீர்னு என்னம்பாங்க ஹமாஸ் நம்மாலும்பாங்க, திடீர்னு ஹவுதிகள் இப்போ கிளர்ச்சியாளர்களாக இருப்பாங்க, திடீர்னு அவங்க போராளிகளாயிடுவாங்க. மாற்றி மாற்றி ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. இவங்களுக்கு எந்த ஒரு இதுலேயும் வந்து ஒரு தெளிவே இருக்காது. அப்போது இதுதான் ரசூலா வந்து ஒரு இது பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, நபிசுல்லா அவர்கள் ஒரு கோலை கொண்டு ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு நேராக ஒரு கோடு இழுக்கிறாங்க. இப்படி ஒரு கோடு இழுத்துட்டு இது அல்லாவின் நேர்வழி, இது ஒரே ஸ்ட்ரைட்பா, இதில் எந்த லெஃப்ட் ரைட்டும் கிடையாது. சைடில் வந்து நிறைய கோடு இப்படி இப்படி போடுறாங்க. போட்டுட்டு இது எல்லாமே விலகிய வழிகளை நேர்வழியிலிருந்து தவறு. அல்ல என்ன சொல்ற, செகண்ட் ஆப்ஷன் நீ செலக்ட் பண்ணினா தெளிவாக புரிஞ்சுக்கோ, நீ வந்து சைத்தானுடைய ரூட்டில் போயிட்டேன்னு.
புரியுதா? நீ வந்து பெரியாரையோ அல்லது பிர வேற வேற போராளிகளையோ சேகுவாராவையோ நீ வந்து இவரையோ அவரையோ நீ ஹீரோன்னு சொல்லிட்டேன்னா முடிஞ்சு போச்சு உன் கேமு. உனக்கும் இந்த லவ் இந்த சிங்கிள் லைனுக்கும் உனக்கு பிரச்சனை. எப்போவுமே உனக்கு ஹீரோனா ரசூல்லா தான் இருக்கணும், எப்போவுமே உனக்கு ஹீரோனா குலஃபாய் ராஷிதீன்களாக தான் இருக்கணும். என்ன எப்போ அதோட இருக்கணும். நீ மன்னராட்சிக்கும் வக்காலத்து வாங்கிட்டு நீ குலஃபாய் ராஷிதீனுக்கும் வக்காலத்து வாங்கினீன்னா நீ செகண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணினாலே முடிஞ்சது, நீ வந்து அவுட்டு. அந்த ஆயத்து ரசூல்லா ஓதுறாங்க என்ன சொல்றாங்களா, மேலும் இதுதான் என் நேர்வழி, இதை தொடருங்கள், இதை விட்டு திசை மாறாதீர்கள், இதனால் நீங்கள் வழி தவறி விடுவீர்கள் அப்படிங்கிற ஆறாவது அத்தியாயத்துடைய நூற்றி ஐம்பத்தி மூணாவது வசனத்தை வந்து அவங்க ஓதுறாங்க. அதை சொல்லிட்டு அந்த பிற கோடுகளுக்கு வந்து அவங்க சொல்றாங்க, இவை நேர்வழியிலிருந்து விலகிய வழிகள், ஒவ்வொரு வழியின் முடிவிலும் ஒரு ஷைத்தான் இருந்து அதற்கு அழைக்கிறான் என்று கூறினார். எந்த ரூட்டை நீ செலக்ட் பண்ணு, கம்யூனிசமாக இருக்கட்டும், லிபரலிசமாக இருக்கட்டும், கேபிட்டலிசமாக இருக்கட்டும், எந்த இசத்தை வேணா நீ எடுத்துக்கோ, எல்லாமே ஷைத்தானுடைய ப்ராடக்ட். நீ ஒரே பிராண்டு அஞ்சு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குது. இதில் என்ன காமெடினா, ஒரு காலத்தில் ஒரு பேஸ்ட்டு, ஏதோ ஒரு பேஸ்ட் கோல்கேட்டோ பெப்சோடென்ட்டோ இருக்கும், அதுக்கு கவுண்டராக அவனே இன்னொரு விளம்பரம் போடுவான். இது வந்து ரெண்டு மணி நேரம் தான் வேலை செய்யும், இது வந்து ஜெர்மி செக் ஃபார்முலா, இது பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யும். அப்புறம் எடுத்து பார்த்தா ரெண்டுமே யூனிலி வருது. அப்புறம் என்னம்மா, இந்த ஷாம்பு போட்டோன்னா முடிய ஆடாது, கிளினிக் ப்ளஸ் போட்டேன்னா இப்படி இப்படி ஆடுமா, அந்த ஷாம்பு அதுவும் ஒன்று. இந்த இது போட்டால் அழுக்கு போகாது மற்ற சோப்புகள் ரின் அப்படிமா. சரி, இதுக்கு மற்ற சோப்பு என்ன, அதுவும் சேம் கம்பெனி ப்ராடக்ட். அதே மாதிரி தான் இன்னைக்கு ரசூல்லாவுடைய தீன் இன்னைக்கு எடுத்தீங்கன்னா, இஸ்லாம் குரானுடைய தீன் எடுத்தீங்கன்னா ஒன்று தான். நீங்கள் வேற வேற ஐடியாலஜி, நீங்கள் வேற வேற ஐடியல் ஐடியல் ரோல் மாடல் ஐக்கான்களை நீங்கள் தேடினீங்கனாலே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்போ இந்த ஹதீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்னத் அகமதுல மூவாயிரத்தி எட்நூற்றி பதினாலு, திர்மிதியில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. இப்போ இந்த ஊர்கா மாதிரி தொட்டுக்கிட்டு வேற வேற கொள்கைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கடன் வாங்குற இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, தவறி போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதான் அல்லாஹ் அங்கே சொல்கிறான், க்ளீனாக இருக்கணும் ரூட்டு அப்படிங்கிறான். பிறகு அவர்கள் தாம் செய்த வாக்குறுதியை முறித்ததற்காக நாமும் அவர்களை நமது அருளில் இருந்து தூர எறிந்து விட்டோம். நியாமத்து எவ்வளோ பெரிய நியாமத்து, துனியாவுடைய இமாமா இருங்கப்பா, உங்களுக்கு ஏற்ற ஸ்ட்ரக்சரை நான் ஏற்படுத்தி கொடுக்குறேன், எனக்காக நீங்கள் வேலை செய்யுங்கப்பா, நான் உங்களுக்கு வழிகாட்டுறேன், நீங்கள் லீடர்ஷிப். இன்னைக்கு துனியாவுடைய இமாமத்தா நம்ம இருக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு நியாமத்து, அது அல்லாஹ்வுடைய ஒரு பிரதிநிதியாக இந்த பூமியில் செயல்படுறது எவ்வளோ பெரிய நியாமத்து. அதை வந்து நீங்கள் வாக்குறுதி வந்து நீங்கள் இது பண்ணிட்டீங்க, அதனால அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், உங்களை முன்மாதிரியாக உலகம் ஏற்காத அளவுக்கு உங்கள் அருளிலிருந்து தூரம். இன்னைக்கு எதை வேணாலும் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து சிந்திக்கிறது தயாராக இருக்காங்க. ஆனால் முஸ்லீம்களுடைய வாழ்க்கையையோ என்ன முஸ்லீம்களுடைய வரலாற்றையோ அவங்க வந்து ஃபாலோ பண்ண தகுதியானதுன்னு அவங்க நம்புறதே கிடையாது. அந்த முப்பது வருஷத்தை கழிச்சிட்டு மீதி எடுத்தீங்கன்னா எல்லாம் குப்பை தான். நடுவில் உமர் பின் அப்துல் அசீஸ், சலாவுதீன் அய்யூபி போன்ற எக்ஸம்ஷன் ஒன்று ரெண்டு கிடைக்கும். டோட்டல் எல்லாருமே எடுத்தீங்கன்னா கச்சராவில் தான் வச்சிருக்காங்க. நல்லா சொல்கிறாங்க, இது நம்முடைய அருள் இருந்து தூரம். இன்னைக்கு முஸ்லீம் சமூகம் அல்லாஹ்வுடைய அருளில் இருந்து தூர எரியப்பட்டு விட்டது. கேட்டால் உடனே என்னம்பாங்க, அங்கே நட பாலஸ்தீனில் அது நடந்துச்சு இது நடந்துச்சு, இவங்களுமா அவங்களுமா அந்த குரூப்புமா இந்த குரூப்புமா, நீங்கள் போட்டு ரொம்பலாம் அழட்டிக்காதீங்க பாவா, நீங்கள் என்ன ஸ்டாண்டில் இருக்கீங்க அப்படிங்கிறத மட்டும் பார்த்துங்க. ஓவராலாக உம்மத்தை எடுக்கும்போது மொத்தமாக பாவிகள் தான்.
ஆனால் அது அவங்க அவங்க இதில் வந்து சொற்ப கூட்டத்தினர் என்னவா இருக்காங்க, நல்லவங்களா, அது குர்ஆன் பேசும். அதெல்லாம் சொல்கிறான். மேலும் அவர்களுடைய நெஞ்சங்களை இறுகச் செய்து விட்டோம். இது நடந்துருச்சுன்னா என்ன ஆயிரும்னா அதுக்கப்புறம் வந்து கல் நெஞ்சம் ஆயிரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு மூமின் எப்பறம் இந்த வேலையை செய்வான் அப்படின்னு நமக்கு தோணும். என்னடா தாட் அவனுக்கு, எப்படி இந்த வேலையை அவன் செஞ்சிருப்பான் அப்படிங்கும்போது அவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தீனுடைய அந்த அந்த அல்லாவுடைய வாக்குறுதி நீங்கள் புறக்கணிச்சுட்டு வேற ஒரு ரூட் நீங்கள் கையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த இழிவடைந்த அந்த அந்த ஸ்கேல் இருக்கு இல்லையா, நீங்கள் தரம் தாழ்வதுன்னு இருக்கு இல்லையா, எவ்வளோ தரம் தாழ்ந்து போவீங்கன்னா மற்றவங்க இமேஜினே பண்ண முடியாது, அவ்வளோ தரம் தாழ்ந்து போவீங்க. அதுக்கு உதாரணம் எடுக்கும்போது பாகிஸ்தான் மாதிரியான நாடுகள் அவங்களாம் இன்னைக்கு வந்து உலகத்தில் ஊழல்ல நம்பர் ஒன், மோசடியில் நம்பர் ஒன். என்ன ஒரு ஒப்பந்தம் போட்டு இப்போ இந்தியா ஃபாலோ பண்ணுற அந்த நேர்மை கூட பாகிஸ்தான்கிட்ட கிடையாது. அப்பாவிகளை கொல்றதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாம் இஸ்லாத்தின் பெயரால் மிகப்பெரிய ஃபசாது பண்ணக்கூடிய காட்சி வந்து நம்ம பார்க்க முடியும் அங்கங்கே ஏகப்பட்ட ஊர்கள். அவங்க வந்து பார்த்தீங்க, அதுதான் அல்லாஹ் சொல்கிறேன், எங்கள் நெஞ்சங்கள் நாங்கள் இருக செய்து விட்டோம். அதுதான் அதனால் இந்த அருளிலிருந்தும் தூரம் எரிந்ததுனால வாக்குறுதி நீங்கள் மீறினீங்க. ஸோ என் வாக்குறுதியும் உங்களுக்கு கிடையாது. என்ன வாக்குறுதியா? இருபத்தி நாலு ஐம்பத்தஞ்சில் அல்லாஹ் சொல்கிறேன், உங்களில் எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். நான் ஒரு நான் ஒரு இது கொடுக்குறேன், உங்களுக்கு ப்ராமிஸ் கொடுக்குறேன். என்ன ப்ராமிஸு? அவர்களை பூமியில் பிரதிநிதிகளாக ஆக்குவான். பூமியுடைய நிர்வாகத்தை உங்கள் கையில் நான் கொடுப்பேன், நான் வாக்குறுதி கொடுக்குறேன். அவர்களுக்கு முன் சென்று போன மக்களை பிரதிநிதி ஆக்குறது போல, இதுக்கு முன்னாடி எப்படி அவங்க கையில் நிர்வாகம் இருந்துச்சோ அந்த மாதிரி நிர்வாகம் நான் கொடுப்பேன். அப்போ இன்றைக்கி இந்த வாக்குறுதி நிறைவேறல. காரணம் என்ன? அல்லாஹ் மேலே எந்த குற்றமும் கிடையாது, மொத்த குற்றமும் நம்ம மேலே தான். இதுலேயே பக்ரால எழுபத்தி நாலாம் வசனத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளங்கள் இறுகி போனதை பற்றி விரிவாக சொல்லுவாங்க. பாறை மாதிரி ஆயிடுச்சு. சான்றுகள் பார்த்தாலும் இவங்களுக்கு தோணாது. நம்ம சொல்கிறோம்ல கியாமத் நாளுடைய அடையாளங்கள், எந்த அடையாளம் பார்த்தாலும் பணம் தான். என்ன எந்த அடையாளம் பார்த்தாலும் பணம் தான். மஹதி அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக முஸ்லீம்களே போய் ஃபைட் பண்ணுவாங்க, ஹவாரிஜ்கள் போய் ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இந்த வாக்குறுதிகள் மீறினதுக்கப்புறம் அடுத்து அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னா இந்த ஆயத்து வந்து எப்படி டோட்டல் அந்த இதை பேசுது பாருங்க. இப்பொழுது அவர்களுடைய நிலை என்னவெனில், வாக்குறுதி மீறியாச்சு, தூக்கி கடப்பில் போட்டாச்சு, எல்லாம் அதுக்கு நேர் உல்டாவான வேலையை செஞ்சாச்சு. என்ன பண்ணிட்டாங்க? வேத வாக்குகளை அவற்றின் இடங்களில் இருந்து புரட்டியும் திரித்தும் விதவிதமாக பொருள் கொள்கின்றனர். இதானே இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. அந்த நாலு வார்த்தைக்கு மீனிங் மாறி போய் தானே ஒரு மௌலானா மோதி புக்கு போடுறாரு, குரானின் நான்கு அடிப்படை சொற்களுடைய அரபி கிராமரை பாருங்கடா, குரான் மொத்தமும் பார்க்கல, நாலே நாலு வார்த்தை கற்றுக்கங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஏன்னா அதைத்தான் பரட்டி வச்சிருக்காங்க நம்ம ஆளுங்க. இந்த நூறு வருஷத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த நாலு வார்த்தைக்கு மீனிங் தெரியாது, டெஃபினேஷன் மாறி போச்சு. என்ன மதத்துக்கு மீனிங் வெள்ளைக்காரன் வேற டெஃபினேஷன் கொடுத்துட்டான், தனிப்பட்ட ஒரு நம்பிக்கை அப்படின்னு கொடுத்துட்டான். இதுக்கு முன்னாடி இருந்த மீன் டிக்ஷனரி மீனிங் அது கிடையாது. நீ போய் நீ வந்து விக்கிபீடியாவில் இதுலேயும் டிக்ஷனரி மீனிங் தானேனா இதுதான் கிடைக்கும். என்ன இப்போ பீக்கில் நம்ம இருக்கிறது என்ன, இந்த சேட்டை தான். யாராவது மீறி இதுதான்ப்பா மீனிங்னு சொன்னான், கிடையவே கிடையாதுங்க, இதுதாங்க மீனிங். அப்போ இது கடைசி. அப்போ எங்கேருந்து இவங்க மா திருந்துவாங்க? திருந்த மாட்டாங்க.
கடைசி ஜென்மம் அதான் அந்த கல் மாதிரி மனசாயிருச்சுன்னா மீனிங் இதுதான் சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. இது முகக்கமாக பேசக்கூடிய வசனத்திலே வந்துடும் அதோடைய மீனிங். குரான் இவங்களே சில நேரம் வளரியும் கொட்டுவாங்க அந்த மீனிங்கை. என்ன அவ அதுதான் அல்லாம இப்போ சொல்றாரு. என்ன சொல்றாரு? நான் குத் பதல் தே நஹி குரானுக்கு பதல் தே. இவனுங்க மாறுறது இல்லை, குரானை மாத்திடுறானுங்க. குரானை எப்படி மாற்ற முடியும்? மீனிங் மாற்றலாம், அதோடைய இதை வந்து மாற்றி விடலாம். இன்னும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்ட உயர்வான அறிவுரைகளில் பெரும்பாலானவற்றை மறந்தே போயினார். சொன்ன அதிகமான அந்த நான் வேதத்தில் எதை வந்து ஹைலைட் பண்ணியும் வெயிட்டு கொடுத்தும் எது மோஸ்ட் இம்பார்ட்மெண்ட்டு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு இதில் வந்து காம்ப்ரமைஸே கிடையாதுன்னு சொன்னேனோ அதை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மறந்தே போயிட்டாங்க.